இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னம்மா சமையல்?
இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட சாதம், ம் சுண்டைக்காய் குழம்பு,
ஆவி பறக்குதா? சுண்டைக்காய் காரக்குழம்பா,
காரக்குழம்பு திக்காக புளி போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல், ஆமாம், தேங்காய் துருகி போட்டு பொரியல், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வதக்கல்,
கேரட்டு பீன்ஸ் பொரியல், வெண்டைக்காய்
அப்பளம், மோர் மிளகாய்.
மோர் மிளகாய்.
எனக்கு இதான் ஸ்பெஷல். சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம். ம், சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? பொரியல்
ம், சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
வெண்டைக்காய் வதக்கலும் நல்லாயிருக்கு. எல்லாமே நல்லாயிருக்கு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்களும் சாப்பிட போகிறோம்.
பாய்.
பாய்.